Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். நீங்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் தந்தை இல்லாதவர்கள் அவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசி அதிபதி சிறப்பான நிலையில அமர்ந்துள்ளது. மிகச்சிறந்த யோகம் அமைப்புங்க. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நான்கு குடையவனும் ராசி அதிபதியும் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பிலும் காணப்படுகிறது நண்பர்களே. அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவானும் நான்கு கூடிய சனி பகவானும் ஒருவருக்கொருவர் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ளது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு அலுவலக பணிகளில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அற்புதமான ஒரு சிறப்பான மகிழ்ச்சி தரக்கூடிய நாள்கள். இது தவிர வேலைவாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது சிறப்பான வகையில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில செட்டில் ஆக முடியும். எனவே நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ட்ரை பண்றதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் புதிய சேவிங்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமைந்துள்ளது. எனவே ஃபிக்ஸ்டு டெபாசிட் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு சேவிங்ஸ் பண்றது போன்றவற்றெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்தலாம். அதற்கு உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே உற்சாகமாக பணிபுரிவதால் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் மேக்சிமம் வந்து திருப்தியான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி சகோதர சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய ஒற்றுமையானது இன்னைக்கு நல்ல வகையில் அதிகரிக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க துறை எதுவாக இருந்தாலும் அந்த துறையில இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நீங்க புரிந்து கொள்வீங்க. வேலைகளை புரிஞ்சு கொண்டு செயல்படும் போது அதனுடைய ரிசல்ட் வேற மாதிரி சூப்பராக அமையும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே துறை சார்ந்த சில நுட்பங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக நல்ல சாதகமான அனுகூலமான நிறைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகள் குறிப்பாக உங்களுக்கு வியாபாரம் நிமித்தமான பயணங்களை இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பாக செயல்படுத்தலாம். இன்றைய தினம் எந்த விதமான இடத்திலும் நீங்க வந்து சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. நாள் முழுக்க உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு என்ன பணிகள் நீங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலக பணிகளாகட்டும் உங்களது சமுதாய பணிகளாகட்டும் கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் அதிகமான ஒத்துழைப்பை கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையிலும் அதிகமான அன்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தினமா இருக்கிறதுனால இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் தொழில் மிக மிக சிறப்பான முன்னேற்றம் அடையிறத தவிர இன்றைய தினம் நல்ல அலுவலக பணியில் சிறக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கிற நண்பர்களே, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் தேவையான உதவிகள் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் செய்து கொடுப்பாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய அலுவலக பணியில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை சிறப்பாக செய்யறதுனால, உற்சாகத்தோடு செய்யறதுனால கண்டிப்பாக மற்றவர்களுடைய அட்டென்ஷன், மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் எளிதில் ஈர்க்க முடியும் நண்பர்களே. அப்படியான வேலைகளை இன்னைக்கு சிறப்பாக செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில அவருடைய உடல் நல ஆரோக்கிய குறைபாடுகள் காரணமாகவும் அல்லது சில சின்ன சின்ன விஷயங்களை நீ வந்து கண்டுக்காம இருக்கிறது காரணமாகவும் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருந்து அன்பு செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நல்ல ஒரு பாண்டிங், நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில அசௌகரியமான சூழ்நிலை இருக்கும் பொழுது அது மன அமைதியை கெடுக்காத வகையில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் உங்க கவனத்தை வந்து திசை திருப்பிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் சில பேர் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் நண்பர்கள் உதவிகளை நீங்கள் நாடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் டென்ஷன் இருந்து நீங்க முழுமையாக விடுபடணும் அப்படின்னா இனிமையான பிடித்தமான இசையை கேட்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன் தருவதாக அமையும். நிதி ரீதியாக இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெவ்வேறு வழிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தென்படும். இருந்தாலும் நீங்கள் வந்து சேவிங்ஸ்லையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. அதுவும் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் குடும்ப பொறுப்புகளை நீங்கள் கண்டிப்பாக எது எது சிறப்பான பொறுப்புகளாக இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் முடிச்சிடுறது நல்லது நண்பர்களே. உங்களது பொறுப்புகளை உணர்ந்து கடமை உணர்வோடு செயல்படுவது குடும்ப வாழ்க்கையில் இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நான்கு கல்விக்கான பயணங்களை தாராளமாக மாணவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் ஏற்படும். எனவே கல்வி பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு நினைவாக கல்வி பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்தான். இருந்தாலும் இந்த தினம் நீங்க வந்து பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் விஷயங்களை சுயநலமாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தினம் இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். தொழில் போட்டியில் இருக்கக்கூடிய விரோதங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. சகோதர சகோதரிகள் ஆதரவு பல்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. குறிப்பாக வேலை சம்பந்தமாக, உங்க அலுவலகம் சம்பந்தமாக, உங்களது தொழில் சம்பந்தமாக நீங்கள் கண்டிப்பாக வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் அது தொடர்பான விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணலாம். அதில் அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பொன்னிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் செவன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் சகோதர சகோதரியிடம் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி, மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. உங்க எதிர்காலத்துக்காக இப்பொழுது நீங்க சேவிங்ஸை உருவாக்குவீங்க. அது சிறப்பான நல்ல பலன்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல ஒரு ஒற்றுமை உண்டு. நல்ல ஒரு புரிதல் மற்றும் நல்ல ஒரு சகோதர சகோதரர்களுடைய ஒற்றுமை காரணமாகவும் உங்களோட சேமிப்பு உயர்வதன் காரணமாகவும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. நல்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்க துறை எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க நல்ல ஒரு புரிதலை, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு தொழில்நுட்ப சின்ன சின்ன விஷயங்களை கூட, நுணுக்கமான விஷயங்களை கூட தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நல்ல ஒரு புரிதல் உங்க வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல ஏற்படும். மேலும் பயணங்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பிலிருந்து மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் சமுதாய பணிகளில் ஈடுபடும்போது கூட உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் சுறுசுறுப்பாக துடிதுடிப்பாக செயல்பட்டு உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. கலை பணிகளில் புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கிறது. எனவே கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்க துறையில் அதிகமான ஆர்வம் உண்டு. கலைஞர் அல்லாதவர்களுக்கும் இன்றைய தினம் கலைத்துறையில கொஞ்சம் ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. ஸோ லாபகரமான ஒரு விஷயமாக அது அமைகிறது. இந்த தினம் சுறுசுறுப்பு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய லாபகரமான ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. கலை ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.